Hi friends, welcome to Thilaka's Kitchen. சமைச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. இனி அடுத்த வேலை ஆரம்பம். நான் எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் ஒரு சீக்கிரட்டுமே வைக்கல, நான் அப்படியே காட்டுறேன் நான் என்ன செய்கிறேன்னு சொல்லி. இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. இது நாங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டு தான் சீக்கிரட்டாக சாமான் சேர்க்க போகிறோம். மறுபடியாக மிளகாவுக்குரிய சீரகம், மிளகு, பெருஞ்சீரகம், மல்லி இவ்வளோ தான். வேறு ஒரு ரகசியம் இல்லை. ஆனால் நான் மஞ்சளும் சேர்க்க மாட்டேன், கடலைப்பருப்பு சேர்க்க மாட்டேன், அரிசி சேர்க்க மாட்டேன். ஏன்னா நாங்கள் சாம்பார் தூள் வேறையாக திரித்து வைக்கிறோம், கரம் மசாலா தூள் வேறையாக திரிக்கிறோம். இப்போ அதில் சேர்க்கும்போது கறி இன்னும் இறுக்கமாக வரும். அப்போ கொஞ்சம் குழம்பு வந்து அப்படி உடனே இறுகிடும். அதனால நான் அதெல்லாம் சேர்க்கவே இல்லை. எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து வத்த குழம்பாக இருந்தாலும் சரி, மீன் குழம்பு, நண்டு குழம்பு, இறால் குழம்பு, சுண்டக்காய் குழம்பு, எந்த சைவ குழம்பு, எந்த மச்ச குழம்பா இருந்தாலும் சரி, இந்த குழம்பு சேர்க்கலாம். சாம்பார் கூட ஒரு மேசக்கரண்டி சேர்க்கலாம். நீங்கள் சேர்த்து சமைச்சு பாருங்கள், இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள். இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து இப்போ மிளகாய் 1 கிலோ மிளகாய் காய வச்சுருக்கிறேன், மல்லி 1 கிலோ. இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா காஞ்ச பிறகு தான் நான் அடுப்பில் இதெல்லாம் வறுத்து மில்லுக்கு கொண்டே திரிக்க கொடுக்க போகிறேன். இதுக்கு என்னென்ன போட போகிறேன்னு, எப்படி போடுறேன்னு சொல்லி நான் எல்லா அளவுகளையும் நான் உங்களுக்கு காட்டித்தரேன். இன்றைக்கி நான் மிளகாய் வறுத்து காட்ட போகிறேன் உங்கள் எல்லாத்துக்கும். இப்போ இந்த கார்டன்லேருந்து நான் கருவேப்பிலை கொஞ்சம் ஆயிரம் இந்த மரத்துலேருந்து கொஞ்சம் ஆஞ்சி நான் இப்போ நான் ரம்பையும் கொஞ்சம் எடுக்க போகிறேன். நான் ரம்பையும் கொஞ்சம் எடுக்க போகிறேன். நான் ரம்பையும் கொஞ்சம் எடுக்கிறேன். இந்த கருவேப்பிலை ரம்பையும் எடுக்கிறேன் மிளகாய் வறுக்கிறதுக்கு. இப்போ இது எங்களோட கார்டன்லேருந்தே நான் வெட்டி எடுத்துட்டேன், இவ்வளோ எடுத்துட்டேன். ஓகே, இப்போ எங்கள் வீட்டு குழம்பு மிளகாய் என்னென்னு செய்கிறேன்னு சொல்லி நான் காட்டுறேன். நான் 1 கிலோ மிளகாய் எடுத்துருக்கிறேன். நல்லா காம்பெல்லாம் ஆஞ்சி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். 1 கிலோ மல்லியும் எடுத்து அதுவும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இது 200 கிராம் பெருஞ்சீரகம், 100 கிராம் சின்ன சீரகம், 100 கிராம் மிளகு. இது ரம்பையும் கருவேப்பிலையிலையும் எங்களோட கார்டன்லேருந்து எடுத்தது. இவ்வளவு தான் நான் சேர்க்க போகிறேன். மற்றது என்னென்ன சேர்க்க போகிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். அது என் கிச்சனில் உள்ள பொருட்களை சேர்க்க போகிறேன். நான் கடலைப்பருப்பும் சரி அரிசியும் நான் சேர்க்கறது இல்லை, மஞ்சளும் சேர்க்க மாட்டேன். ஏன்னா நாங்கள் மஞ்சள் தனித்தனியாக தான் நாங்கள் சேர்க்குறது. ஏன்னா சில நேரங்களில் நாங்கள் இதுக்கு மஞ்சளை போட்டு குழம்புக்கும் மஞ்சள் போட்டால் கறியும் மஞ்சளாக இருக்கும். இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த மாதிரி தான் நான் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
நான் மல்லி 1 கிலோ மல்லி, அந்த மல்லியை முதல்ல நான் வறுக்கிறேன். மல்லியை நல்லா நான் வறுக்கிறேன். இது இந்த குழம்பு எங்களை வீட்டு குழம்பு வந்து நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். குழம்பு நல்லா இருக்கும், நண்டு குழம்புக்கெல்லாம் நல்லா இருக்கும், இறால் குழம்புக்கெல்லாம் ரொம்ப உடனே இருகாது குழம்பு, நல்லா நின்று வேகும் இந்த தூள் போட்டால். மீன் குழம்புக்கும் நல்லா இருக்கும். இது எங்களோட அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. இது கொஞ்சம் நல்லா மல்லி ஒரு பொன்னிறமாக மல்லியை வறுக்கணும், கருவக்கூடாது மல்லி. இது நான் 1 கிலோ மல்லியும் 1 கிலோ மிளகாய், 200 கிராம் பெருஞ்சீரகம், 100 கிராம் சின்ன சீரகம், 100 கிராம் மிளகு, இவ்வளவு தான் நான் எடுத்திருக்கிறேன். அப்போ 1 கிலோ மல்லி 1 கிலோ மிளகாண்டா 2 கிலோ. பெருஞ்சீரகம் 200, சின்ன சீரகம் அதில் 400. அப்போ கொஞ்சம் காரம் குறையத்தான் இருக்கும். நான் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 100 கிராம் மிளகாய், காஞ்ச மிளகாய் சேர்க்க போகிறேன். அது விருப்பமாட்டா சேர்க்கலாம், காரம் சாப்பிடாதவங்க அதை அவாய்ட் பண்ணலாம். நாங்கள் கொஞ்சம் காரம் கூட சாப்பிடுவோம், அப்போ அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு 100 கிராம் மிளகாய் சேர்க்குறேன் நான். ஏன்னா இப்போ மல்லியும் 1 கிலோ, மிளகாயும் 1 கிலோண்டா 2 கிலோ. பெருஞ்சீரகம், மிளகு, கருவேப்பிலை, சின்ன சீரகம் எல்லாம் சேர்த்து அதில் ஒரு 500 கிராம் எக்ஸ்ட்ரா வரும். அப்போ அதுக்காகத்தான் நான் 100 கிராம் காஞ்ச மிளகாய் எக்ஸ்ட்ராவாக நான் சேர்க்குறேன். இப்போ மல்லி கொஞ்சம் சூடேறிட்டு வருது. நான் மிளகாவை வந்து நல்லா வெயிலில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ அதை கொஞ்சம் இந்த எல்லாம் வறுத்த தாச்சிகளை கொஞ்சம் போட்டு வச்சு அந்த சூடு பிடிக்க மொறு மொறுன்னு இருக்கும். நாங்கள் மில்லில் கொடுத்தா ஒரு 2-3 மணித்தியாலத்தில் தருவாங்க. நின்றும் எடுக்கலாம். இங்கே நாங்கள் இங்கே வெள்ளை வத்தில் கொடுத்தா உடனே தருவாங்க. ஒவ்வொருத்தரோட பக்குவம் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வறுப்பாங்க. ஆனால் எல்லாத்து வீட்டு குழம்பு மிளகாவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இப்படி எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது எனக்கு இப்படி, இப்போ அவங்கவுங்க அம்மா மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதேமாதிரி தான் செய்வாங்க. ஆனால் இந்த காலங்காலமாக நாங்கள் இப்படி தான் செய்கிறது. குழம்பு நல்லா இருக்கும், சாம்பாரும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி குழம்பாக இருந்தாலும் சரி, வெந்தய குழம்பாக இருந்தாலும் சரி, நண்டு குழம்பு, இறால் குழம்பு, மீன் குழம்பு, எல்லா குழம்புக்கும் ஒரு 30-40 குழம்புக்கு 30-40 கறிகளுக்கு இந்த குழம்பு சேர்க்கலாம். மல்லி சூடேறிட்டு வருது. கருக விடாமல் வறுக்கணும், கை விடாமல் வறுத்து கொண்டு இருக்கணும்.
சில மிளகாய் வந்து காரம் ஜாஸ்தியாக இருக்கும், சில மிளகாயில் வந்து காரம் இருக்காது. இந்த நான் கொண்டு வந்த மிளகாய் கொஞ்சம் காரம் கொஞ்சம் இருக்குது. இப்போ அதனால் ஒரு 100 கிராம் மிளகாய் சேர்த்துருக்கேன். மல்லி 1 கிலோ எக்ஸ்ட்ரா எனக்கு 400 கிராம் வருது. பெருஞ்சீரகம் 200, சின்ன சீரகம் 100, மிளகு 100. அப்போ அதனால தான் 100 கிராம் எக்ஸ்ட்ராவாக நான் மிளகாய் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா மல்லி இன்னும் கொஞ்சம் வாசனை வரட்டும். மல்லி வறுப்பட்டுட்டு இப்போ நான் மல்லி கொஞ்சம் ஆற விட்டுட்டு நான் இந்த பேசனில் போட போகிறேன். அந்த பேசன் வந்து பிளாஸ்டிக் பேசன். அப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறணும். ஆறின பிறகு தான் நான் அதில் சேர்க்க போகிறேன். இப்போ மல்லி வறுப்பட்டுட்டு நல்லா இப்போ மல்லி வறுப்பட்டுட்டு நான் இப்போ அடுத்த சீரகம், சின்ன சீரகம், பெரிய சீரகம் இதெல்லாம் போட்டு வறுக்க போகிறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பெருஞ்சீரகத்தை நான் சேர்க்குறேன். பெரிய சீரகத்தை சேர்த்து அதையும் வறுக்கிறேன். அதையும் கொஞ்சம் நல்லா கலர் மாறும் வரைக்கும் வறுக்கிறேன். நாங்கள் பெருஞ்சீரகம் கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்ப்போம். நச்சீரகம் சின்ன சீரகம் 100 கிராம்ண்டா இது 200. இப்போ 5 கிலோ மிளகாண்டா நாங்கள் இது 1 கிலோ சேர்ப்போம் பெருஞ்சீரகம். சின்ன சீரகம் அரை கிலோ சேர்ப்போம். மிளகு 250 கிராம் சேர்ப்போம் நாங்கள். இப்போ இது கொஞ்சம் உடனே வறுப்பட்டுரும். இந்த சின்ன சீரகம் பெரிய சீரகமெல்லாம் உடனே வறுப்பட்டுரும். இந்த தாச்சும் சூடாக இருக்குது. நான் இப்போ மிளகாய், மல்லி, பெருஞ்சீரகம் எல்லாம் ஒண்டா போட்டு தான் நான் மில்லுக்கு கொடுக்குறது. கொடுத்து எடுத்து வைக்கிறது. தனித்தனியாக இல்லை, எல்லாம் ஒண்டா தான் சேர்த்து வறுக்கிறது. நான் உங்களுக்கு தீபாவளிலாம் வருது, ஆக்கெல்லாம் வருவாங்க, விசேஷங்கள், சாப்பாடுக்கு கறியெல்லாம் பெரிய பெரிய குழம்புகள், பெரிய பெரிய கறியெல்லாம் வைப்போம். தூளும் தேவை. அதனால தான் தீபாவளிக்கு முன்னமே நாங்கள் எல்லாம் வறுக்கிறோம். இப்போ இதுவும் வறுப்பட்டுட்டு பெருஞ்சீரகம் இப்போ நல்லா வறுப்பட்டுட்டு இப்போ நான் இதை இறக்க போகிறேன். இறத்து நான் இதை வந்து வறுத்து வச்ச மல்லியோடு தான் நான் சேர்க்க போகிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். நான் சின்ன சீரகத்தை வறுக்கிறேன். சின்ன சீரகம் வந்து 100 கிராம் தான் அளவு, கூட சேர்க்கக்கூடாது.
நாங்கள் கறிகள் தாளிக்கும் போதும் சின்ன சீரகம் சேர்க்குறோம், பெரிய சீரகம் சேர்க்குறோம், வெந்தயம் சேர்க்குறோம், கருவேப்பட்டை சேர்க்குறோம், எல்லாம் சேர்க்குறோம். அப்போ அதனால நாங்கள் இதுக்கே எல்லாம் போட்டுட்டா அந்த மற்றதுகளுக்கு நாங்கள் சேர்க்கல அந்த கூடுதலான ஒரு வாசனையாகவும் இருக்கும். இப்போ நாங்கள் கரம் மசாலா எப்படியுமே நாங்கள் சேர்க்குறது, இறைச்சிக்கு, நண்டுக்கு, எல்லா குழம்புகளுக்கும் சேர்க்குறது, மற்ற குழம்புக்கெல்லாம். அப்போ இதுக்கெல்லாம் நாங்கள் கருவேப்பட்டைலாம் நிறைய சேர்க்கக்கூடாது. இப்போ சின்ன சீரகமும் வறுப்பட்டுட்டுது. நான் மிளகை வந்து அந்த சூட்லேயே நான் போட்டு வறுத்தெடுக்க போகிறேன். அடுப்பை ஃபுல்லாக போடையில் அந்த தாச்சின்ற சூட்லேயே தான் அந்த மிளகை சேர்க்குறேன். மிளகு ரொம்ப வறுப்பட்டால் அந்த காரம் போயிடும், மிளகுன்ற அந்த காரத்தன்மை இருக்காது. இப்போ அந்த சூட்டில் தான் நான் வறுக்கிறேன், அடுப்பு போடையில். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் தான். இப்போ இது சூடு பிடிச்சிடுது. இப்போ இதை நான் வந்து அந்த மல்லியில் நான் இந்த மல்லியில் தான் எல்லாம் சேர்க்குறேன். நான் 3 மேசக்கரண்டி அளவு வெந்தயம் சேர்க்குறேன். நான் வெந்தயம் நிறையா சேர்க்கல. நாங்கள் ஏன்னா மீன் குழம்புக்கு வெந்தயம் போடுவோம், எல்லா குழம்புக்கும் நாங்கள் வெந்தயம் சேர்க்குறது. அப்போ நாங்கள் வெந்தயம் நிறைய சேர்க்கக்கூடாது, ஒரு கசப்பு தன்மை ஒன்று வரும். வெந்தயமும் வறுப்பட்டு வெந்தயம் ஒரு 3 மேசக்கரண்டி அளவு தான் சேர்த்துருக்குறேன். நிறைய சேர்க்கல. ஏன்னா நாங்கள் எப்படியுமே குழம்புகளுக்கெல்லாம் வெந்தயம் சேர்க்குறது, மீன் குழம்புக்கு, நண்டு குழம்புக்கு, இறால் குழம்புக்கு. அப்போ இதுலேயும் நாங்கள் வெந்தயம் நிறைய போட்டால் ஒரு கைப்பு தன்மை, ஒரு கசப்பு தன்மை ஒன்று வரும். இதில் வெந்தயமும் நல்லா வறுப்பட்டுட்டு இப்போ கருவேப்பிலை அதையும் நான் ரம்பையும் சேர்க்குறேன். கொஞ்சம் ரம்பையும் சேர்க்க போகிறேன். இது ரெண்டும் கொஞ்சம் வாசனையாக கொடுக்கும். இது ரெண்டையும் நல்லா வறுக்கிறேன். இது எங்களோட கார்டனில் உள்ளது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ளது, நல்ல வாசனையாக இருக்குது. இதையும் நல்லா க்ளீன் பண்ணி எல்லாம் பார்த்து தான் நான் வறுக்கிறேன். இதுவும் கொஞ்சம் நல்லா வறுபடணும். அப்போ தான் நாங்கள் தூளோடு சேர்த்து திரிக்கும் போது பவுடர் ஆகும், இல்லாட்டி இல்லை திட்டு திட்டாக இருக்கும். இப்போ கருவேப்பிலையும் ரம்பையும் வறுப்பட்டுட்டு நான் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டில் கொஞ்சம் அப்படி வைக்க போகிறேன். கொஞ்சம் கிறிஸ்பி ஆகணும், இந்த ரம்பை கொஞ்சம் கிறிஸ்பியாக கொஞ்சம் மொறு மொறுன்னு வரணும். இப்போ இனி அடுத்தது ஒரு சீக்ரெட்டான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். என்னன்னு கண்டுபிடிங்க, நான் காட்டி தரேன்.
கருவேப்பட்டை ஒரு 25 கிராம் சேர்க்குறேன். ஒரு 25 கிராம் தான் சேர்க்குறேன், கூட சேர்க்கல. கருவேப்பட்டையும் நான் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ நான் கடைசியாக சொன்ன ஒரு சீக்ரெட், இது பெருசாக ஒன்றுமே இல்லை, இது பூண்டுண்ட தோல். இது கட்டாயம் போடணும்னு சொல்லி எனக்கு ஒரு வயசு பொண்ணு பாட்டி சொல்லி கொடுத்தது, எங்களோட அம்மாவும் சொல்லி தந்தது. இது கொஞ்சம் நல்லா வறுப்படணும். வறுப்பட்டு நாங்கள் அதோட சேர்த்து இதை தூள் பண்ணணும். நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு தூள். இதுதான் சீக்ரெட், வேறு ஒன்றுமே இல்லை. தூளில் சீக்ரெட் சொல்லி சொல்கிற அளவுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. நாங்கள் வீட்டில் சமைக்கிற பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், மிளகு, வெந்தயம், கராம்பு, கருவேப்பட்டை இதுகள் தான். நாங்கள் இப்போ தனித்தனியாக எல்லாம் தூள் திரித்து வச்சிருக்கிறோம். அப்போ அதனால் நாங்கள் இதுக்கு மிளகாக்கு நாங்கள் எல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது வந்து எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தவங்க, எங்கள் அம்மாவும் இதை சொல்லுவாங்க, போட்டால் ஒரு வாசனையை கொடுக்குமெண்டு. இதுக்கு நிறைய போடுற இல்லை, ஒரு 2-3 பூண்டுண்ட தோல் நான் எடுத்து சேர்த்து வச்சுருப்பேன் எப்படியும். இது நல்லா வறுத்துட்டு இதையும் இப்போ நான் வறுத்தது எல்லாம் ஒன்றாக தான் சேர்த்துருக்குறேன், தனித்தனியாக சேர்க்கல. இது நல்லா வறுப்பட்டுட்டு இப்போ இதை நான் இறக்க போகிறேன். நான் இந்த மிளகாவை இந்த சூட்லேயே நான் போட்டுருவேன். இந்த மிளகாவை இந்த சூட்டில் அப்படியே விட்டுருவேன், நான் வறுக்க மாட்டேன். நான் வெயிலையும் நல்லா வச்சா முறுமுறுன்னு இருக்கு, நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்குது. இப்போ அப்படியே அந்த அடுப்பு சூட்டில் அப்படியே இருக்கும். பாருங்கள், என்ன வடிவாக காம்பெல்லாம் க்ளீன் பண்ணி என்னை நீட்டாக காய வச்சு எடுத்துருக்குறோம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டேன் நான். வறுத்த மல்லி, சின்ன சீரகம், பெரிய சீரகம், மிளகு, கருவேப்பிலை, ரம்ப, பூண்டு இது, வெந்தயம், கருவேப்பட்டை எல்லாம் ஒன்றா சேர்த்து நாங்கள் இப்போ மிளகாவையும் அந்த தாச்சில் சூட்டோடு தான் இருக்குது. அது ஆற எல்லாம் ஒரு பேக்கில் போட்டு கொண்டு அப்படியே கொண்டு நாங்கள் மில்லில் கொடுத்துட்டா அவங்க தூள் பண்ணி தருவாங்க. நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன். இப்போ நான் இது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு மில்லில் கொண்டு கொடுத்து திரிக்கிறத காட்டுறேன்.
நேற்று பூரா எங்களுக்கு மிளகாண்ட வேலை, காலையில் சமையல் வேலை எல்லாம் க்ளீன் பண்ணி நைட் எல்லாம் வறுத்து நாங்கள் கொண்டு காலையில் மில்லுக்கு கொண்டே கொடுத்து நான் எல்லாம் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த இருக்குது இது. இப்போ எங்களுக்கு அன்னன்னைக்கு பாவிக்கிறதுக்கு நாங்கள் சின்ன பாட்டிலில் போட்டு வைக்கிறோம், பெரிய பாட்டிலையும் போட்டு வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, இது ஒரு பாட்டிலில் போட்டு வைக்கணும். நான் இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. உங்களை எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.